Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரவையை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்வீட் பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேங்க. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இதை சேர்த்துடலாம். இப்போ இந்த ரவை கூட நல்லா காய்ச்சின பாலுங்க. இது நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்க்குறேன். ரவை வந்து நல்லா சாஃப்டாக ஊறுற அளவுக்கு நல்லா நம்ம பால் சேர்த்துக்கலாம். ரவை வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஊறி வர்றப்ப உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லாவே பால் சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். இது பத்து நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ ரவை ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நான் ரவை எந்த பாத்திரத்தில் எடுத்தோன்னா அதே அதே கப்பால் அதே கப்பால் ஒன்றரை கப் அளவு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட அரை கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு பிறகு நம்ம இதை வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா அடியில் வந்து நமக்கு தூசி மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ இது கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரவை வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. பாருங்கள், நல்லா பால்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா சாஃப்டாக ஊறியிருக்கு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ ரவை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், ரவை வந்து நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நான் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்து அரைக்கல, ஊற வச்ச பாலில் தான் நான் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ அடுத்ததான் அதே கப்பால் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துடலாம். அந்த ரவை கூடவே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இப்போ அடுத்ததான் நம்ம வந்து வெல்லம் வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இது கூட இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பதம் இருக்கணும். ரொம்ப வந்து திக்காகவும் நீங்கள் மாவு பதம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பணியாரம் வந்து ரொம்ப ஹார்டாகிடும், சாஃப்டாக இல்லாமல் போயிடும். இப்போ இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேணாம். அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதிலே ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதுக்கு பிறகு நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு ரெடியாக இருக்குது. இப்போ பணியாரம் சுட்டுடலாம். பாருங்கள், ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பணியாரம் பாத்திரம் வச்சாச்சு. இப்போ இதில் நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா குழிலையும் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா சூடாகட்டும். சூடாகிறதுக்கு பிறகு தான் நம்ம மாவு எடுத்து ஊற்றணும். இப்போ நல்லா சூடாக இருக்குது, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நான் ஊற்ற போகிறேன்.
நம்ம வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பணியாரம் வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆப்ப சோடா வந்து நீங்கள் நிறைய சேர்த்துடாதீங்க, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இப்போ நீங்கள் இது மூடி போட்டு கூட வேக வைக்கலாம், இல்லை அப்படியே கூட வேக வைக்கலாம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி வச்சிடலாம். இப்போ எல்லா பணியாரமே நம்ம நல்லா திருப்பி வச்சாச்சு. இந்த சைடும் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மீதம் இருக்க மாவையும் அதே மாதிரி நம்ம ஊற்றிடலாம். இப்போ எல்லா குழிலையுமே நான் ஊற்றிட்டேன். இதுவும் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இந்த சைடு திருப்பி வச்சிடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வேக விடணும். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக கருக ஆரம்பிக்கும். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம்.
பாருங்கள், சூப்பராக ஸ்வீட் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. நல்ல சாஃப்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்ல சாஃப்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க ரவை வந்து உங்களுக்கு நம்ம பாலில் ஊற வச்சு அதை அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு இதே சாஃப்ட்னு சாஃப்ட்னஸோடு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் கேழ்வரகு மாவு கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.